நவம்பர் மூன்று. இன்றைய புனித புனித மார்ட்டின் தி போரஸ். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பது அன்று பெருநாட்டில் லீமா நகரில் பிறந்தவர். இவரது தந்தை ஒரு ஸ்பானிஷ் பிரபு, தாய் பனாமா நாட்டில் அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற ஆப்பிரிக்க இனத்தை சார்ந்தவர். இவருக்கு ஜுவானா என்ற ஒரு தங்கை உண்டு. இவர் தங்கை பிறந்த சில நாட்களிலேயே இவரது தந்தை இவர்களது குடும்பத்தை கைவிட்டு சென்றார். வறுமையின் கோரப்பிடியில் குடும்பம் சிக்கியிருந்ததால் இவரது தாயாரால் இவரை பள்ளிக்கு அனுப்ப இயலவில்லை. இரண்டு ஆண்டுகள் கடினப்பட்டு ஆரம்ப கல்வியை கொடுத்த பின் அவரது தாய் அவரை மருத்துவர் ஒருவரிடம் உதவியாளராக அனுப்பினார். இளம் வயதிலேயே இரவு முழுவதும் ஜெபிக்கும் வழக்கம் இவரிடம் இருந்தது. துறவியாக வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருந்தபோதிலும் அந்நாளைய பெரு சட்டங்கள் ஆப்பிரிக்க இன மக்கள் ஆன்மீக சபைகளில் சேர்வதை தடை செய்திருந்ததால் அவரால் துறவி இல்லங்களில் சேர முடியவில்லை. எனவே மார்ட்டின் லீமா நகரிலிருந்த டொமினிக்கன் துறவு இல்லத்தில் ஒரு பணியாளராக சேர்ந்தார். சிறிய வேலைகளிலும் அவர் காட்டிய அர்ப்பணிப்பை கண்ட சபை தலைவர் துறவியருக்கான சீருடை அணியவும் ஏழைகளுக்கு உதவி செய்யும் குழுவினரோடு இணைந்து பணியாற்றவும் அனுமதி அளித்தார். மார்ட்டினுடைய பணிகளால் அந்த சபையினர் கவரப்பட்டனர். மார்ட்டின் தனது இருபத்தி நான்காவது வயதில் டொமினிக்கன் சபையின் பொதுநிலை சகோதரராக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பிரமாணங்களை ஏற்றார். முப்பத்தி நான்காவது வயதில் மருத்துவ அறையில் மார்ட்டினுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் இறக்கும் வரை அந்த பணியை சிறப்பாக செய்தார். நோயாளிகளுக்கு சேவையாற்றுவதில் அதிக அக்கறை கொண்டிருந்தார். பலருடைய நோய்களை அற்புதமாக குணப்படுத்தினார். பிச்சை எடுத்து பசித்தோருக்கு உணவு கொடுத்தார். அவர் லீமா நகரை விட்டு வெளியே எங்கும் சென்றதில்லை. இருப்பினும் ஆப்பிரிக்கா, சீனா, அல்ஜீரியா, ஜப்பான் நாடுகளில் இவரை மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். அற்புதமாய் இவர் அங்கு வெளிப்பட்டு வேண்டிக் கொண்ட நோயாளிகளின் நோய்களை குணப்படுத்தியிருக்கின்றார். நற்கருணை ஆண்டவர் மீது அதிக பக்தி கொண்டவர். அதிகமான நேரத்தை நற்கருணை ஆண்டவர் முன்பு செலவிட்டு ஜெபித்திருக்கின்றார். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மூன்று அன்று இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் இவரை புனிதராக அறிவித்தார்.